மரியாதைக்குரிய அண்ணன் கருநாகராஜன் அவர்கள், அண்ணன் ஏசி சண்முகம் அவர்கள், பாட்டாளி சகோதரர்கள் அத்தனை பேரும், நமது அண்ணன் தமாகாவை சார்ந்த அத்தனை நிர்வாகிகள், இங்கே இருக்க ஒவ்வொரு நிர்வாகிகளின் பெயரும் ஏறக்குறைய எனக்கு தெரியும். அதனால் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்து, மகளிர் அணியை சார்ந்த தமிழ் மாநில காங்கிரஸை சார்ந்த சகோதரிகள் அத்தனை பேருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்து, மறுபடியும் சகோதரர் வாசன் அவர்களுக்கு எனது நன்றியையும் தெரிவித்து, ஏனென்றால் சமீபத்தில் நடந்த தேர்தலில் தமாகாவை சார்ந்த சகோதரர்கள் அத்தனை பேரும் எங்களுக்கு முழுமையாக பணியாற்றினார்கள். அவர்களுக்கு அண்ணன் வந்து மைக்க கொடுக்கறதுக்கு விடியல் விடியல் விடியல்னு கூப்பிட்டாரு. ஆனா விடியல் வரணும்னு நினைச்சுதான் கூப்பிட்டுனாரு. ஆனா இன்னும் விடியலன்றதுதான் நமக்கு கவலையா இருக்கு. விடியல், அதாவது விடியல் அமெரிக்காவிற்கு போயிருக்கிறார்கள். இங்கேயும் இன்னும் விடியல, அமெரிக்காவிலிருந்து விடியல் வருமானு நமக்கு தெரியல. அதனாலதான் நாங்க எல்லாம் இணைந்து அண்ணன் ACS முதற்கொண்டு அண்ணன் வாசன் முதற்கொண்டு நாங்கள்
இப்போ டி நகரில் கொடியேற்றுறதுக்கு போடுறேன், பாண்டிச்சேரி போயின்னு அப்போ என்னதான் பண்ணிட்டு இருந்தேன்?
அவங்க போன் எடுக்க மாட்டாங்க.
போன் எடுக்க மாட்டேன். சிவராமனை பாருங்க அப்படின்னாரு. சிவராமனை பாருங்க, நான் யாரையும் பார்க்குற
நான் நீ என்ன சிவராமனை பாரு
மற்றவங்க யாரையும் பார்க்கணும்னு அவசியமே கிடையாது.
ஐயா மூப்பனார் புகழ், பக்கத்து ஐயா மூப்பனாரின் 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 புகழ், பெருந்தலைவர் காமராஜரின் புகழ், பெருந்தலைவர் காமராஜரின் புகழ், பெருந்தலைவர் காமராஜரின் புகழ், மக்கள் தலைவர் ஐயா ஜிகே.
மூப்பனாரின் புகழ், மக்கள் ஐயா ஜிகே மூப்பனாரின் புகழ், மக்கள் ஐயா ஜிகே மூப்பனாரின் புகழ்.
யாரும் கூட வரக்கூடாது. வருஷம் யாராவது இங்க கொடுக்க மாட்டோம். வருஷம் வந்துரு, அப்படியே போய் நிச்சயம் போய் சொல்லுப்பா.
அப்படியே போயிடலாம். ஐசாக்
சாப்பாடு வருஷம் போங்க.
ஐசாக்
ஃப்ரெஷ்ஷா ஃப்ரெஷ்ஷு போங்க.
நம்ம லாஸ்ட்டாக வாங்கிக்கலாம். நாங்கள் அந்த வெளியே போயிடுவோம்.
ஏமா அங்கிட்டு வாங்க, அங்கிட்டு வாங்க. ஏமா வரிசையில வாங்க.
இல்லை, நான் சொல்கிறேன், நான் கேட்டு
அப்படி கையை முடியுமா? அவனுக்கு சேர்த்து முடியுமா? ஐயா ஐயா
புடி புடி கையை புடி.
புடியப்பா
என்ன பிடிக்க சொன்னா நீங்க உங்களை ஐயா பிடிச்சிட்டாரு.
வாங்க வாங்க.
கார்ல சாஞ்சிங்க ஐயா, கார்ல சாஞ்சி, கார்ல சாஞ்சி நின்னுங்க. என்ன
சொல்றாங்க.
வருஷம் வருஷம் பிரஸ் அப்படின்னு பாருங்க. ஒரு அண்ணே ஒரே ஒன்று சொல்லுங்க. நீங்க வாங்கி.